நாங்கள் ரணில் விக்ரமசிங்காவை கைது செய்வதற்கு முதல் நாங்கள் எல்லாம் அரசாங்கம், அது நாட் சட்டம், அவர் மீது சட்டங்கள் பாய்வதற்கு முன்னு சொன்னார்கள், ரணில் விக்ரமசிங்காவை நெருங்க முடியாது, தொட முடியாது, அவர் சர்வதேச ராஜதந்திரம் தெரிந்தவர், நரித்தனமானவர், அவரோடு விளையாட முடியாது என்று கூறினார். இப்பொழுது அவர்களுக்கு எல்லோருக்கும் தெரிய வந்திருக்கின்றது, அவ்வாறு கூறிய என பெரிய புள்ளி என அரிசிய சர்வதேச நண்பர்கள் இருப்பதாக கருதிய தனது மூளை நரித்தனமான மூளை என்று கருதிய அவரே கைது செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது இன்றைக்கு ராஜபக்சாக்கள் ஆட்டம் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த வகையில் நிச்சயமாக அது நாங்கள் சொல்லுகின்றோம், எதிர்வரும் நாட்களில் இடம்பெறுகின்ற என்கிட்ட இது தொடர்கதை. அப்போ அந்த தொடர்கதையில் இந்த நாட்டுக்கு மோசடி செய்த அது ராஜபக்சாவா ரணிலா யார் என்ற கடை கிடையாது. மோசடி செய்த மக்களுடைய மக் சொத்துக்களை சூறையாடிய அனைவரும் படிப்படியாக படிப்படியாக சிறைக்கு செல்வது தவிர்க்க முடியாது.
ஐயா, இதுல வந்து நீங்கள் தெற்கு அரசியல்வாதிகளை மட்டும் டார்கெட் பண்ற மாதிரி இருக்குல்ல, வடக்கில் இருக்கிற ஊழல்வாதிகளை இப்போ உள்ள போடுவோம்.
ஒரு விடயம் இருக்கின்றது, அது ஏன் கேட்டால் இதை நான் சொல்லாமல் இருக்கின்ற என்னவென்றால், நிச்சயமாக இன்னும் ஒரு சில வாரங்களில் வடக்கிலும் அவ்வாறான ஒரு சில அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கையில் வசந்தம் பிறக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வேகமாக இன்றைக்கு மக்கள், அதாவது இவர்கள் மீது என்ற குற்றச்சாட்டுகள், மறைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாமே வேகமாக மக்கள் இன்றைக்கு அல்லது அதற்குரிய அதிகாரிகள் எல்லோருமே முன் வந்து எங்களிடம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவை அனைத்தும் இன்றைக்கு எங்களுடைய சட்டத்துறை ஆய்ந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு ஆய்வு முடிவின் பொழுது நிச்சயமாக அந்த அந்த திருடர்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் தேடி வரும் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம்.
யார் அந்த அரசியல்?
யாருன்னு சொல்லுங்க.
இந்த
சொல்லுங்க, காலம் சொல் தெரிய வரும்.
ஜனாதிபதி வருகையை முன்னிட்டு காணி விடுவிப்பு அந்த பலாலி வீதியை திறக்க சொல்லி கேட்டது.
ஆ காணி விடுவிப்பு சம்பந்தமாக ஜனாதிபதி மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார். நான் அண்மையிலும் கூட நாங்கள் பேசணும். மக்களுக்கு சொந்தமான அனைத்து காணிகளை விடுவிக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானம். சரி, அப்போ அது மாத்திரமல்ல, தையிட்டு விகார பிரச்சனை தீர்த்துப்பட வேண்டும் என்கின்ற நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதே போன்று இராணுவ முகாம், தேவையற்ற முகாம்கள் எல்லாமே அகற்றுவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த வகையில் ஒரு வேளை ஜனாதிபதி வருகின்ற போது அது செய்வாரா இல்லையா என்பது எனக்கு தெரியாது.
நாங்கள் பொதுவாக சொல்லியிருக்கின்றோம். அதாவது அனைத்தையும் விடுவதற்கு அதற்கான சரியான ஆய்வு கள வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்த பிறகு யாழ்ப்பாணம் கச்சேரியில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வந்திருந்தார். அவர் இப்போ வந்து திருப்பி ரெண்டாவது பயணம் செய்ய போகிறார். வந்து இப்போ ஏழு மாதத்துக்கு மேலே அவர் வரைக்குள்ளே தனக்கு பொதுமக்களால் புற முறைப்பாடு செய்யப்பட்டதாக வந்து தொண்டமனாறு அச்சுவேலி பி பின் ஒரு கிலோமீட்டர் வீதியை வந்து தனக்கு தண்ணியும் புனரமைக்காமல் இருக்கிறதா ஒரு முறைப்பாடு குற்றம் சாட்டப்பட்டது என்று எல்லாருக்கும் சொல்லியிருந்தார். அப்போ அது தொடர்பாக உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அன்றைய கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் அந்த ஏழு மாதங்களாக அந்த வீதி சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்போ அந்த ஒரு கிலோமீட்டர் ரோட்டே ஜனாதிபதி சொல்லி செய்யாதவ பாரிய அபிவிருத்திகள் அல்லது விசேஷ விடயங்கள் இங்கே செய்ய
இப்போ இல்லை, இப்போ உண்மையிலேயே பன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், பருத்தித்துறை பிரதேசத்தில் அல்லது தெல்லிப்பளை பிரதேசத்திற்கு பெருவாரியான வீதிகள் தீர்த்தப்படுகின்ற வேலைகள் ஆரம்பமாகி இருக்கின்றது. அது நீங்கள் சொல்லுகின்ற வீதி சம்பந்தமாக
ஜனாதிபதி வந்து சொன்னார் ஒரு கிலோமீட்டர் அச்சுவேலி தொண்டமானாறு பாலம் அந்த பின் சன்னதி
ஆட்சியில் அது இப்போ ஆரம்பிச்சுதான் இருக்கு.
ஒரு கிலோமீட்டர்.
பாப்பா, அது கவனத்தில் எடுக்கிறோம். நாங்கள் கவனத்தில் எடுக்கிறோம். இல்லை, நான் நினைக்கின்ற அதுக்கான நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றது. ஏண்டா உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், மார்ச் மாதம் தான் இன்றைக்கு எங்களுடைய வரவு செலவு திட்டம் முடிந்தது. அதன் பிறகு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மே மாதத்துக்கு பிறகு தான் நாங்கள் எங்களுடைய அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்க வேண்டி இருந்தது. அப்போ அதன் பிறகு நமக்கு எல்லோருக்குமே தெரியும், இதுக்கு டெண்டர் கோல் பண்ணும். டெண்டர் கோல் பண்ண பிறகு டெண்டர் பதினாலு நாளைக்கு நாங்கள் வைத்திருக்க வேண்டும் அல்லது இருபத்தோரு நாள் வைத்திருக்க வேண்டும். அதன் பிறகு தான் அது அந்த டெண்டர் கோல் பண்ண ஆட்களுக்கு கொடுக்கணும். அந்த நடவடிக்கை இப்போ போய் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக நீங்கள் சொல்லுகின்ற வீதி உள்ளிட்ட கணிசமான வீதிகள் இந்த வருடத்துக்குள்ளே நாங்கள் முடிக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம்.
வட்டுவால் ப பாலத்தை வந்து ஒரு நினைவு சின்னமாக வைத்துக்கொண்டு புதிய பாலத்தை வந்து புதிய இடத்துல அமைக்கணும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்று முன் வச்சிருந்தாங்க. இப்போ அந்த வட்டுவால் பாலத்தின் புனரமைப்பு பணி எவ்வாறு இருந்தது? அப்படி புதுசாக இருந்ததா இல்லை அந்த பாலத்தை திருப்பி தான்?
இப்போதைக்கான தீர்மானம் வந்து உண்மையிலேயே வட்டுப்பாகல் பாலத்தை அப்படியே வைத்து கொண்டல்ல, அதே பாலத்தை புதிதாக கட்டுவதுதான் வேலையாக இருக்கின்றது. அதுக்கு தான் இன்றைக்கி பீசிபிலிட்டி ஸ்டடீஸ் எல்லாமே செய்திருக்கின்றார்கள். அதுக்கு தான் நாங்கள் அடிக்கல் நாட்டு விழா செய்ய போகிறோம்.
வடக்கு மாகாணத்தில் வந்து சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு வந்து வடக்கு மாகாண அதுக்கு பொறுப்பாக இருக்க வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சு ஒத்துழைப்பு வழங்குதில்லைன்னு சொல்லி சுற்றுலாத்துறை சார்ந்த முதலீட்டாளர்கள் குற்றம் சாட்டினோம். இது சம்பந்தம்.
உண்மையில் அவ்வாறான குற்றச்சாட்டுகள் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கின்ற ஒரு சில அதிகாரிகள் அதிகாரிகள் உண்மையிலேயே இங்கு சுற்றுலா பயணிகள் வருகின்ற பொழுதும் சரி, இங்கு முதலீட்டாளர்கள் வருகின்ற பொழுதும் அந்த முதலீட்டாளர்களை இழுத்தடிக்கின்ற ஒரு போக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக நாங்கள் இவைகளை இனம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இனம் கண்டு கொண்டது மாத்திரமல்ல, குறிப்பாக இந்த அதிகாரிகள் யார் என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் இந்த அதிகாரிகளுக்கு எதிராகவும் எதிர்வரும் நாட்களில் ஒரு சில அந்த நடவடிக்கையும் எடுப்பதற்காக நாங்கள் தீர்மானித்திருக்கோம்.